பொள்ளாச்சியில நடந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் A to Z, top to bottom எல்லாமே எங்க ஐயா எடப்பாடியார் தான். எவனாச்சு இதுல பங்குன்னு உரிமை கோர்னீங்க அப்புறம் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். சாரி ஐயோ தப்பா சொல்லிட்டேன், சாரி மறந்துன்னு சொல்லிட்டு இதை யாரும் மனசுல வச்சுக்காதீங்க. அதாவது பொள்ளாச்சியில நடந்த சம்பவத்துக்கு இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு இல்லையா, அந்த 9 பேருக்கு சாகும் முறை ஆயுள் தண்டனைட்டு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ஐயா எடப்பாடியார் தான். எல்லா புகழும் எடப்பாடியாருக்கு. ஐயா மட்டும் அந்த ஆர்டர்ல கையெழுத்து போடலன்னா pollachi case சிபிஐ கைக்கு ஷிஃப்ட் ஆயிருக்குமா? இதை யாராச்சும் யோசிச்சலா? ஐயா ஆரம்பிச்சு வச்ச புள்ளினாலதான் இப்படி ஒரு அபாரமான தீர்ப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சில பேர் இங்கிட்டும் அங்கிட்டுமா போட்டு உருண்டுகிட்டு இருக்காங்க. இந்த இப்ப கூட ரீசெண்டா ஒண்ணு சொன்னாங்கல்ல, ஐயா எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்தியா பாகிஸ்தான் போரை நிப்பாட்டுகிறது அப்படின்னு சொல்லி. இல்லப்பா சொன்னாங்கப்பா, நீங்க யாரும் உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, இது ட்ரம்ப்னாலேயோ ஐயா மோடினாலேயோ இல்ல பாகிஸ்தான்னாலேயோ இந்த போரு நிக்கல. நல்ல வேளை ஐயா எடப்பாடியார பிறந்த நாள் வந்துச்சு, இல்லைன்னா இந்நேரம் எத்தனை தலை உருண்டிருக்குமோ. இல்ல காப்பாத்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஏன் இந்த உலகத்தையும் காப்பாத்துன ஐயா எடப்பாடியாருக்கு எங்களுடைய நன்றிகள். இந்த மாதிரி எல்சியூல வர்ற மாதிரி எங்கெங்கேயோ லிங்க் பிடிச்சி தீரிய ஆளாளுக்கு தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. ஆனா உண்மையிலேயே ஐயா எடப்பாடியார், நீங்க கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஐயா எடப்பாடியார் எப்படியெல்லாம் இந்த பொள்ளாச்சி கேஸ வெடி வச்சு பொடியாக்கி டரியலாக்க பார்த்தாரு அப்படின்றத உருத்தான ஒருத்தர் பட்ட பட்டையா உரிச்சு காமிச்சிருக்காப்புல ஐயா எடப்பாடி பழனிசாமி. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடு கோப்பு. ஐயா எடப்பாடி பழனிசாமி நீதி தேவதைக்கு ஒரு ஸ்டெப்னி மாதிரி. ஸ்டெப்னினா அவங்க எங்கேயாச்சும் வெளியில போயிட்டாங்க, எமர்ஜென்சி ஒர்க்கா போனாங்கன்னா ஐயா அந்த இடத்துல உட்கார்ந்து சார்ஜ் எடுத்துப்பாரு. அப்பேற்பட்ட ஆளை போய் சே நீங்க எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு மேல வந்து பாயிறாங்கன்னு வைங்கள. அப்படி பாஞ்ச அத்தனை பேரையும் ஒரே ரோல படுக்க வச்சு ராவு ராவுன்னு ராவு இருக்காப்புல கோபாலன், nakkeeran கோபாலன். கோபாலன் தான் முதல்ல இந்த பொள்ளாச்சி இஷ்யூவை லைட்டுக்கு கொண்டு வந்தது. அவரு இந்த 6 வருஷமா அந்த பொண்ணுங்க அனுபவிச்ச அதே வேதனைய அவரும் அனுபவிச்சிருக்காரு. இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் வந்து மிதிச்சிச்சு, நசுக்க பார்த்துச்சு, புடிச்சு இருக்க பார்த்துச்சு, பாதிக்கப்பட்டவங்களையும் சரி பத்திரிகைக்காரங்களையும் சரி, அது அத்தனையும் மற்றவங்களை பத்தியெல்லாம் அவர் பேசல. அவர் சொந்தமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்கள் அவருக்கு நடந்தது. இப்ப சொல்றாங்க இல்லையா, ஐயா எடப்பாடி பழனிசாமி நீதியை வாங்கி கொடுத்து நில நாட்டு நாப்புலன்ட்டு அந்த நாட்டுன கதையத்தை ஐயா சொல்லியிருக்காப்புல. முதல்ல இந்த சிபிஐ அவர் கேட்ட கேள்வி, இந்த கேஸு முதல்ல போலீஸுக்கு தான் போச்சு, போலீஸு, அதுக்கப்புறம் சிபிசிஐடி, அதுக்கப்புறம் சிபிஐக்கு போச்சு. இதுல ஐயா நாட்டு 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 நாட்டுன்னு சொன்னாங்கல்ல, நாட்டி இருந்தா போலீஸ்ல நாட்டி இருக்கலாம், இல்ல சிபிசிஐடியில நாட்டி இருக்கலாம். ரெண்டுலையும் நாட்டாம எதுக்கு போயிட்டு சிபிஐல நாட்டினாரு அவரு கேட்கிறாரு. ஆக மொத்தம் உன் போலீஸ் ஒண்ணு உன் சொல் பேச்சை கேட்காம இருந்திருக்கணும், இல்ல உன் சொல் பேச்சுக்கு படிஞ்சு நடந்து ஒத்து வராத மாதிரி போயிருக்கணும். இவ்வளவுதான். ஒண்ணு அவங்களை தப்பிக்க விட்டுருக்கணும், இல்லாட்டி அவங்க தப்பிக்க விடாம பண்ணிருக்கணும். ரெண்டுக்கும் ஒத்து வரலன்றப்ப சிபிசிஐடிக்கு மாறி இருக்கு. சிபிசிஐடியும் ஒழுங்கா இல்ல. அதாவது என்னன்னா அவருக்கு டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கவங்களுக்கு மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை, ஏதாச்சும் ஒண்ணு ஆகும். இதெல்லாம் அவர் சொன்னது. இவங்க நம்மளையும் சேர்த்து கோர்த்து விட்டுருவாங்களோ, இவங்க போற போக்கு சரியில்லை, அதனால சிபிஐக்கு அவங்க மாத்திருக்காங்க. இப்ப இந்த சிபிஐக்கு மாத்துறது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனா நான் தான் மாத்துனேன்னு சொன்னாருங்க பத்தியில, அங்கேதான் பிரச்சனையே. எதுக்காக? கண்டுபிடிக்கிறதுக்காக. கண்டுபிடிக்கிறவங்க யார் யாரு இந்த கேஸ சால்வ் பண்றதுக்கு உதவியா இருக்கிறாங்களோ அவங்கள அரவணைச்சு தானே போகணும். ஆனா அவங்க ஒருத்தனை விடாம புடிச்சு அவங்கள அடைச்சு வச்சு அவங்கள எவ்வளவு தூரம் மிரட்ட முடியுமோ, ஒருத்தன் கூட முன்னாடி வந்து நின்று தாத்தா நான் பார்த்தேன் அப்படின்னு வாயை திறந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க. அதுல அங்க எஸ்பி பாண்டியராஜன் ஒருத்தர், அவர் தான் வந்து இந்த பொண்ணோட அடையாளம் இருக்கு இல்லையா, அதை வெளியிட்டவர். அதுல அந்த எஸ்பி பாண்டியராஜன் ஓப்பனா சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, நாலே வீடியோ தான், நாலே வீடியோ தான். இப்ப இந்த இங்க சொன்னாங்க இல்லையா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரே ஒரு ஆளுன்னு, அதுக்கு நமக்கெல்லாம் எவ்வளவு கொதிச்சுது. அவங்க பண்ணது தப்பு தான், அவங்க அதுக்கு நிறைய சொல்லியிருக்க. அதே மாதிரி இங்க நாலே வீடியோ தான், அதுக்கு மேல எவனாச்சும் வாயை திறந்தீங்க இல்ல வேற ஏதாச்சும் தேவையில்லாத வேலை பண்ணீங்கன்னா ஒத்தனை விடாம அத்தனை பேரையும் தூக்குவேன் அப்படின்னு அவர் சொன்னாரா. அது இல்லாம கலெக்டர், கோயம்புத்தூர் கலெக்டரு இதுக்கு எதிராக யாராச்சும் ஏதாச்சும் பண்ணீங்க அப்படின்னா அது அரசு துரோகம், அரசு குற்றம். என்னன்ட்டு இந்த பொள்ளாச்சி கேஸ் சம்பந்தமா இல்ல இன்னும் கொஞ்சம் இருக்கு, இவங்க இதோட நிக்கல, இவங்க நிறைய வேலை பார்த்துருக்காங்க, இவங்க இதே பொழப்பாதான் இருக்காங்க அப்படி யாராச்சும் சொன்னீங்கன்னா அது அரசு துரோகம், அரசு குற்றம். பத்தாவதுக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் அண்ணன் என் பையன் பேர் ஆக்சுவலி ஏன் அவர் வந்து இது பண்ணாப்புலன்னா அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, ஐயா இந்த காம்படிஷன்ல உங்க பையனும் பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாப்புல போலயே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் அவருக்கு கோவம் வந்து தொலைச்சிருவேன். பத்திரிகைக்காரங்க எவனாச்சும் கண்ணா பின்னான்னு ஏதாச்சும் எழுதுனீங்கன்னா கண்டம் துண்டமா வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேசியிருக்காப்புலையாப்பா. முதல்ல இதோட அந்த ஹைரார்கிய இந்த 9 பேர் இருக்காங்க இல்ல, இந்த 9 பேர் ஊர் பொறுக்கிகள். இந்த 9 பேருக்கு மேல சில பவர்ஃபுல் பீப்புள் இருப்பாங்க, அவங்க தெரு பொறுக்கிகள். அந்த தெரு பொறுக்கிக்கு மேல இன்னொரு லிஸ்ட் இருக்கு, அதுதான் வந்து அரசியல் வறுக்கிகள். அவங்கள அப்படி சொல்ல முடியாது, அரசியல் இருக்கிறாங்கப்பா. இந்த ஹைரார்கியில தான் இந்த நெட்வொர்க்கே ஒர்க் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கேஸ் அந்த பொண்ணை வந்து சொன்னாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து பேரெல்லாம் போட்டு இதுதான் அந்த பொண்ணு. அது எதுக்காகன்னா வேற யாரும் எங்க கிட்ட வந்துடாதீங்க. தைரியமா ஒரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணையும் கட்டி மூலையில உட்கார வச்சுட்டாங்க. வெளியில நீ வீட்டுக்கு வெளியில வந்துருவியா, கேஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற அப்படின்னு அந்த பொண்ணுக்கு நடந்ததுனால வேற யாருமே அந்த நேரத்துல வெளியில வரல. இப்போ இந்த வீடியோ அந்த இவன் திருநாவுக்கரசன் ஒருத்தன் இருந்தான்ல, அவன் கையில இருந்திருக்கு, ஆக்சுவலி அவன் போன்ல இருந்திருக்கு. அதை கொண்டு போயிட்டு அந்த பொண்ணோட அண்ணன் ஸ்டேஷன்ல கொடுக்குறப்பதான் அங்கேருந்து ஒரு இது வெளியில போயிருக்கு, அந்த காப்பி எல்லாம். அங்க கோபாலனுக்கு போன உடனே இங்க இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, மேட்ரு அவர் கையில மாட்டிக்கிச்சு, இனிமே நம்மள நாறு நாரா கிழிக்க போறாங்க, கூப்பிட்டு வச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அமைக்கிருங்க அப்படின்ற ஒரு நியூஸ் மேலேருந்து வந்திருக்கு. ஏன்னா மாட்டினது பூரா பெரிய ஆளுங்க போயிடுது, அத்தனை பேருக்கும் எல்லா இடத்துலயும் அரசியல் செல்வாக்கு அப்படித்தான் இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, சம்மனை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கேஸை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சோன்னா முதல் சம்மனு அண்ணனுக்கு தான் போயிருக்கான். அவரை கூப்பிட்டு அப்ப ஆனா போறப்ப சொல்லியிருக்காங்க, அண்ணே போகாதீங்க, இவங்க ஏதாச்சும் ஒண்ணு உங்களை கோக்கமாக ஏதாவது பண்ணுவாங்க, தயவு செய்து தனியா போகாதீங்கன்னு. அவரு விசாரிக்க தனியா கூப்பிடுறாங்க, சும்மா நமக்கு சாட்சியா தானே போயிட்டு வந்துடுவோம், நம்மள என்ன பண்ண முடியும், நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் கிளம்பி வந்துருக்கு. ஆனா போனதுக்கு அப்புறம் தான் அண்ணனுக்கு புரிஞ்சிருக்கு தப்பு பண்ணிட்டோமோ. ஏன்னா அவரை ஒரு நிமிஷம் இவங்க லிஸ்ட்ல சேர்க்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. அதாவது ஒரு சாட்சி சொல்ல வந்தவங்கள்ட்ட சாட்சி கிட்ட என்னென்ன விசாரிக்கணும், எப்பா என்ன எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு இருக்காங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சது, இதெல்லாம் தானே அவங்க கேட்டது. எவ்வளவு பேர் இருக்கா லிஸ்ட்டை கொடுன்னு இருக்காங்க. லிஸ்ட்டை கொடு முதல்ல. லிஸ்ட் எதுக்கு? அதுக்கு அவர் கேட்டுக்க லிஸ்ட்டை நீங்க தாங்க கண்டுபிடிக்கணும், என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்கள்கிட்ட தான் எல்லா ஆதாரமும் இருக்குல்ல, நீங்க கண்டுபிடிக்கலாமே. சரி, உனக்கு தகவல் கொடுத்தது இன்ஃபார்மன்ட் யாரு? ஏன்னா அவனை பிடிக்கணும்ல. இவங்க லிஸ்ட் கேட்டது அடுத்தடுத்து யாரையும் அவருக்கு நல்லா தெரியும். நம்ம யோசிக்கிறப்ப அவர் யோசிக்க மாட்டாரா? ஆளை பேரை சொன்னோம் அப்படின்னா ஆள் அதுக்கப்புறம் அட்ரஸ இல்லாம ஆக்கிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா ஊரை விட்டு ஓரளவுக்கு ஆகி போயிடும் அவங்களோட நிலைமை. ஏன்னா அந்த அளவுக்கு அழுத்தம். உட்கார்ந்து எஸ்பி, 2 எஸ்பி, அதுவும் லேடி எஸ்பி, 2 பேரும் உட்கார்ந்துருக்கா. 2 பேரும் உட்கார்ந்துகிட்டு அவரை ஏதோ வந்து ஒரு தேர்ட் ரேட்டட் கிரிமினல் ரேஞ்சுக்கு வந்து டீல் பண்ணியிருக்காங்கன்னு வைங்கள. அவருக்கு உண்மையில அவர் ஒரு பெரிய மரியாதை வச்சுதான் போயிருக்காரு. கண்டிப்பா இதை வந்து நேர்மையான முறையில விசாரிப்பாங்க, இதுக்கு எந்த விதமான அரசியல் அழுத்தமும் இருக்காது, உண்மையை வெளியில கொண்டு வரதுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அண்ணனு நினைச்சிருந்திருக்காரு. ஆனா இங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்ம நினைச்சது பூரா தப்பு, உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. யார் யாரு இன்ஃபார்மர், ஏன்னா அடுத்து வேற எதுவும் போயிடக்கூடாது இல்லையா? யார் யாரு இன்ஃபார்மர், எவ்வளவு வீடியோ இன்னும் நீ வெளியிடாம வச்சிருக்க, அங்கதான் அவருக்கு பாயிண்டே பொறியே தட்டுது. எவ்வளவு வீடியோ நீ வெளியிடாம வச்சிருக்க, ஓ அப்ப இன்னும் நிறைய இருக்கு போல. அவருக்கு வந்தது 4-5 தான். அதுக்கப்புறம் தான் யோசிச்சிருக்காரு நிறைய இருக்கு. அதுல முக்கியமா அடுத்து அவங்க மாட்டினாங்க, அதாவது ஏன் வீடியோ போட்ட, ஏன் வீடியோவை வெளியிட்ட? ஒரு பத்திரிகைக்காரன் வேற என்னங்க பண்ணுவான்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். வாங்கி வச்சுட்டு அவன் என்ன உட்கார்ந்து பிளாக்ல சேல் பண்றதுக்கா பாப்பா? யார் யாருக்கு என்னென்ன அநியாயம் நடக்குது அதை வெளியில கொண்டு வர்றதுக்காக தானே அவங்க இருக்காங்க. ஏன் நீ வீடியோ போட்ட? பத்தாவதுக்கு பார் நாகராஜோட வீடியோவும் பிரவீனோட வீடியோவும் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. பர்டிகுலரா இது வரைக்கும் அவங்க 2 பேரும் அவர் லிஸ்ட்லயே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்க 2 பேரும் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு அவர் தெரியவே தெரியாது. அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இதெல்லாம். சரி, அவங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. வீடியோ பார்த்து உங்களுக்கு எப்படி தெரியும், யாரு சொன்னா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த பிரவீன் யாரு அப்படின்னா அவர் ஒரு பெரிய இன்ஃபுளுயன்சரோட பையன், சரியா? அவர் தான் அந்த ஏரியாவுக்கு இந்த பொள்ளாச்சி பேர்லயே அவர் பேரு இருக்கு, அவர் பேர்ல தான் பொள்ளாச்சி பேரு இருக்கு. அவரோட பையன். அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, என் பையனை எங்கேயாச்சும் எவனாச்சும் இழுத்தீங்க அப்புறம் ஆள் இல்லாம ஆக்கிருவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காப்புல எல்லாருக்கும் முன்னாடி.
இதுல இவ்வளவு விஷயங்களை கேட்டவுடனே, ஏங்க இதையெல்லாம் நீங்க என்னை என்கொயரி பண்றதுக்கு என்னைய வந்து விசாரணைக்கு கூப்பிட்டுருக்கீங்களா இல்ல சாட்சி சொல்ல கூப்பிட்டுருக்கீங்களா? அவர் கேட்ட கேள்வி. எதுவா இருந்தாலும் சரி கேட்கறதுக்கு முதல்ல பதில சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் அவங்க கேட்டிருக்காங்க. இதுல இந்த பார் நாகராஜன் ஒருத்தன், எவனோ ஒரு பார் நாகராஜன்றாங்க இல்ல, எல்லாரும் அர்த்தம் சொல்றாங்க, எவனோ ஒரு பார் நாகராஜன், எவனோ ஒரு பார் நாகராஜன் கல்யாணத்துக்கு தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி போயிட்டு வாழ்த்திட்டு வந்திருக்காரா? எவனோ ஒரு பார் நாகராஜன் சொல்லுங்க. சாதாரண அதிமுக ஒவ்வொரு கட்சியிலையும் எவ்வளவோ கல்யாணம் நடக்குது. எல்லா கல்யாணத்துக்கும் கட்சியோட தலைவர்கள் போறது இல்லப்பா. ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்டான அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட போட்டோ யார் வேணாலும் எடுத்துக்கலாம், அதெல்லாம் எந்த குற்றமும் கிடையாது. போற வழியில எங்கேயாவது நிக்கிறப்ப எவனாச்சும் ஒருத்தன் கூட நின்று சொல்லிக்கிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு அவமாட்டு கிளம்பி போயிடுவா. ஆனா வேலை மெனக்கட்டு இதுக்காக ஸ்கெடியூலை போட்டு இதுக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி போறது நினைச்சுப்பா. கல்யாணத்துக்கு போயிருக்காப்புல எவ்வளவோ ஒரு பார் நாகராஜன்றாங்க இல்ல, அதுக்காக சொல்றது. இன்னமும் இந்த பார் நாகராஜன்றவரு சாமியனுக்கு அப்ளை பண்ணிருக்காப்புல. இந்த பிபியும் இந்த இவர் போலீஸும் எந்த விதமான எதிர்ப்புமே காட்டலையாப்பா. சாயங்காலமே ஜாமீனோட வெளில வந்துட்டாப்லையா அவரு. யோசிச்சு பாருங்களேன், கல்யாணத்துக்கு போறது, இந்த பார் நாகராஜ் இன்ஃபுளுயன்ஸ் பண்றது, அதுக்கப்புறம் ஜாமீனுக்கு வர்றது, இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. எவ்வளோ ஒரு பார் நாகராஜனுக்கு இவ்வளவு ஈஸியா கிடைக்கிறப்போ நம்ம ஐயாவோட பையனுக்கு அதுல இருக்காதா என்ன? யோசிச்சு பாருங்க. இது எல்லாம் அங்கே உள்ளுக்குள்ள நடந்தது, இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது அத்தனையும். ஆனா அதே நேரத்தில் சிபிஐ பயங்கரமா பாராட்டி இருக்காப்புல. வேலை மெனக்கட்டு உண்மையிலே அவங்களோட முழு எஃபோர்ட்டை போட்டு இதுல இந்த கேஸை ஒவ்வொரு அங்குலம் அங்குலமா நகர்த்தி கொண்டு போய் இப்ப இந்த ஸ்டேஜ்ல கொண்டாந்து நிப்பாட்டிருக்கான். சாதாரண விஷயம் இல்லைன்னு இருக்காரு. அவ்வளவு உழைப்பு. அதாவது இதுல சம்பந்தப்பட்டவன் எவனும் எக்காரணத்தை முதல் கொண்டு எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்றதுல அவங்களும் ரொம்ப குறியா இருந்திருக்காங்க. இதுல அல்டிமேட்டா அந்த திருநாவுக்கரசுக்கு குண்டர் சட்டம் போட்டது, அந்த குண்டர் சட்டம் ரத்தா இருக்கு. அது ஏன்னா போலீஸ் ஒழுங்கா வந்து இது பண்ணல, எவிடன்ஸ் ஒழுங்கா கொடுக்கல, மாத்தி மாத்தி பண்ணிருக்காங்க, எழுதுனது ஒண்ணுமே தெளிவாவே இல்லை. இது ஒரு காரணம் சார். அது எப்படி ரத்தாச்சு கேட்பாங்க, அதையும் கேட்டாங்க, எல்லாரும் கேட்டாங்க எப்படி ரத்தாச்சு. இதுல அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் ஒண்ணு சொன்னாங்க. இதுல மணிவண்ணன் சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஒண்ணு இருக்கு. இந்த மணிவண்ணன், இது nakkeeran அண்ணன் சொன்னது. மணிவண்ணன் தலையில துப்பாக்கியை வச்சு கையெழுத்த போடுறான்னு நாங்களாம். என்னன்ட்டு, இதுல எங்க 8 பேரை தவிர வேற யாருக்குமே வந்து சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லை, நாங்க மட்டும்தான் இதுல இருந்தோம். நீ இருந்தேன்னு போடு, நான் இல்லைன்னு போடு. ஜென்ரலா போலீஸ் அந்த என்கொயரியில இதான் நடக்கும். எப்ப எழுதி மிரட்டி எழுதி வாங்குவாங்க, ஆமா நான் தான் பண்ணேன், அதான் நடக்கும், இல்லாமல்லாம் கிடையாது. ஆனா முதல் முறையா இந்திய தொலைக்காட்சிகள்ன்ற மாதிரி எங்க 8 பேரையும் தவிர வேற யாருக்கும் இதுக்கும் எந்த போலீஸ் இது அவங்க அப்பா சொல்லியிருக்காராம்பா. அப்படின்னா இந்த இடத்துல வேற எவ்வளோ ஒருத்தன் இன்வால்வ் ஆயிருக்கான்னு தானே அர்த்தம். எவ்வளோ ஒருத்தன் உண்மையிலேயே இது எல்லாமே வந்து மனசுக்கு வந்து சாட்டிஸ்ஃபையா இருந்தாலும் ஒரு இடத்துல எல்லாருக்குமே ஒரு வருத்தம். அதுல கோபாலனுக்கும் ரொம்ப வருத்தம். என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர் தப்பிச்சிட்டாயா, ரெண்டு பேர் தப்பிச்சிட்டான். அவங்கள எப்படியாச்சும் இந்த அருளானந்தையும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க நான் காப்பாற்றுறதுக்கு, முடியாம போயிடுச்சு. ஆனா அந்த ரெண்டு பேரும் ரொம்ப நேக்கா எஸ்கேப், ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லா வந்து அவங்கள்ட்ட இருக்க எல்லா இதையும் யூஸ் பண்ணி அந்த ரெண்டு பேரை காப்பாத்திட்டாங்க அப்படின்றதுல அவருக்கும் வருத்தம், எல்லாருக்கும் வருத்தம். அப்புறம் நான் தான் சிபிஐக்கு மாத்தினேன், நான் தான் சிபிஐக்கு மாத்தினேன்னாருல, இது என்னோட தனிப்பட்ட கேள்வி ஐயா எடப்பாடியாருக்கு. தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாத என்ன பொள்ளாச்சி இஷ்யூ உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. ரகசியமா தகவல் வந்திருக்கு. அந்த தகவலின் அடிப்படையில் ஆக்ஷன் எடுத்து எல்லாத்தையும் நீங்க பண்ணீங்கன்னா கையெடுத்து கும்பிடலாம். இந்தியாவில இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு கேசுப்பா, ஒட்டுமொத்த இந்தியாவும் அலறிச்சு இதை பார்த்து. அத்தனை பேர் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பத்திரிகையில வைரல் ஆச்சு, எவ்வளவு பேர் இதை பத்தி பேசுனாங்க, எவ்வளவு அழுத்தம் பப்ளிக்கு மத்தியில, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து சிபிஐக்கு மாத்த, அதாவது சிபிஐக்கு மாத்தனா என்ன அர்த்தம்? இங்க ரெண்டும் ஒழுங்கா இல்லைன்னு அர்த்தம். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நத்திங். எல்லாருமா சேர்ந்து ஐயா எடப்பாடியா இருக்கிறதுக்கு பங்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, பங்கு இருக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்றது இல்ல. எல்லாரும் எதிர்கட்சி, அன்னை எதிர்கட்சி அந்த அத்தனை பேரும் இறங்கி போராடினாங்க. பண்ணு, நியாயத்தை கேள், ஆடுச்சு, ஒட்டுமொத்த இந்தியாவும் அதிர்ந்து போச்சு. அவ்வளவுதானே தவிர நாங்க இதுக்கு நியாயம் கேட்கறதுக்காக சிபிஐக்கு மாற்றம்னு சொல்றதெல்லாம் இல்லை. வேற வழி இல்லாம சிபிஐக்கு மாற்றம்னு சொன்னா உண்டு. இவ்வளவுதான். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செய்வாங்க, என்னென்னமோ கூட்டி கொண்டாந்தெல்லாம் உருட்டு வாங்கின்னு வைங்கள. ஒரு பயங்கரமான ஒரு பாப்புலரான ஒரு ஃபிகர் nakkeeran gopal, அவருக்கே இவ்வளவு டார்ச்சர்னா இதுல சம்பந்தப்பட்ட சாமானிய மக்கள் எவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்கன்னு பார்த்தேன். அவ்வளவுதான். நன்றி.